இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான கொள்கை விளக்கங்களை திறம்பட பேச்சாளர்கள் பேசினார்கள். மற்ற கட்சியை சார்ந்த நண்பர்களும் இந்த மேடையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு இணைத்துக் கொண்டார்கள். தலைப்பு செய்தி அதுதானே, பலரும் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்துகிட்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு ஈர்ப்பு விசையாக வெற்றி தலைவர் இருக்கிறார். அவரின் சொல்படி எங்களுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆசான் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது இந்த கொள்கை விளக்க திருமுனை கூட்டம். இதற்கு பின்னால் உழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாக்காளர் பட்டியல் வெளியாக இருக்கு. 97 லட்சம் கிட்ட ஓட்டு கம்மியா இருக்கு. இது எந்த அரசியல் தலைவர் பேசுற மாதிரி தெரியல. அப்ப கரெக்டா பண்ணிருக்காங்கன்னு சொல்ற மாதிரி.
நீங்க போய் அதை கூகுள் சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா, எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழ்நாட்டில் முதல் முறையாக கண்டன அறிக்கையை முதலில் தந்ததும் முந்தி தந்ததும் தமிழக வெற்றி கழகம் தான். இது எத்தனை பெரிய தீமை! எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்காய்வு என்பது வந்து இவங்க வந்து மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக பல கோடி வாக்குகள் போகும். வட இந்தியால எப்படி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய குளறுபடி நடந்தது என்று முதலில் சொன்னதும் அதை கண்டித்து குரல் கொடுத்ததும் தமிழக வெற்றி கழகம் தான். இன்னொரு பக்கம் இதை வந்து நம்ம வந்து கண்டித்து கொண்டிருக்கிற அந்த சைக்கிள் கேப்ல என்ன பண்ணிடுறாங்க, சரியா 6 மாதம் முதல் ஒரு வருட காலம் பிடிக்கக்கூடிய இந்த பணியை ஒரே மாசத்தை நடத்தி முடிச்சிருவோம் என்று இருமாப்போடு கள்ள நட்போடு மத்தியிலும் ஒன்றியத்திலும் இங்க மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துரிதமாக செயல்பட்டு ஒரு மாசத்துல எப்படிங்க 6.25 கோடி வாக்காளர்களை நீங்க சரி பார்ப்பீங்க? 7.75 கோடி மக்கள் தொகையில 6.25 கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு அர்ச்சனா பட்நாயக் மேடம் சொன்னாங்க. இது வந்து தவறானது. பட் ஒரு மாசத்துல அவங்க செய்கிற பொழுது விடுபட்டால் மறுபடியும் சேர்த்துக் கொள்ளலாம், மேலும் சில காலம் வந்து அவகாசம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்கன்னு சொன்ன பொழுது உடனடியாக செயல்பட்டு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றியம், பகுதி, வார்டு, கிளை எல்லோரும் சேர்ந்து எவ்வளவு தூரம் களத்தில் சென்று மக்களுக்கு இதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமோ அதையும் செய்தோம். அதே சமயம் தமிழ்நாடு தழுவிய ஒரே நாளில் அனைத்து 38 மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய அங்க மிக முக்கியமான பேச்சாளர்கள், தலைவர்களை எல்லாம் அனுப்பி இதை கண்டித்து போராட்டமும் செய்தோம். அப்ப இதை கண்டித்து சட்ட ரீதியாக போராடியது, இதை குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது, இதில் வரக்கூடிய சாதக பாதகங்களை நெஞ்சு நிமிர்த்தி எதிர்கொள்வது என்று தமிழக வெற்றி கழகம் SIR விஷயத்தில் மிக சரியாக கையாண்டது.
சரி, இப்போ 100 நாள் வேலை திட்டம் பேர் மாற்றத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதை எப்படி பாருங்க?
அதான் யார் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்கன்னு நாம பார்க்கணும். அது வந்து கொண்டு வந்தவர்களினுடைய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அதை ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டாங்க. ஆனா இவர்கள் கொண்டு வருவதற்கு முன்பே இதை முளையிலேயே கிள்ளி எறிந்திருக்க வேண்டிய தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் இதை என்றோ இதை கணித்து அவர்கள் செயல்பட்டிருக்கணும். இருந்தாலும் இதோடைய சாதக பாதகங்கள் என்ன? இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல வந்து மணி காசு விஷயத்துல வந்து ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுத்தது, மாநில அரசு எவ்வளவு கொடுத்தது. இப்ப அது வந்து இது பேரே பாத்தீங்கன்னா ஏதோ ஜி ராம்ஜி அப்படின்னு வர்ற மாதிரி வருது. அதாவது ஆங்கில சொல்லினுடைய அப்ரிவேஷன், அதோடைய சுருக்கத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. மகாத்மா காந்தியடிகள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எல்லாருக்கும் புரியுதா? இதுல என்ன பிரச்சனை? மகாத்மா காந்தின்ற பேரை கேட்டாலும் சில பேருக்கு பதட்டம் ஆகுது. அதனால இதை வந்து சட்ட ரீதியாகவும் இதை களத்திலும் நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எதிர்கொள்வதற்கான வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவில் இதை குறித்த அறிவிப்பு தலைமை அறிவிக்கும்.
திமுக தலைவர் தலைமையில மாவட்டத்துல கூட்டணி இருக்கு, கடுகளவும் வாய்ப்பு கொடுக்காதீங்க, வீட்டை நிறைவு.
அப்படிதான் இளைஞர் அணி மாநாடு நடத்துனாங்க. அதுல பெண்களே இல்லை, அது பரவாயில்ல, இளைஞரே இல்லை அதுல. அதனால எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் கனவு காண்பதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். மக்கள் முடிவு செய்வார்.
சார், கூட்டணி குறித்து பேசுறதுக்காக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வந்திருக்கிறதா சொல்றாங்க. தவெக
கூட்டணி குறித்து அவங்க ஒரு கமிட்டி போட்டு அண்ணாரி வளையம் அமைச்சிருந்தாங்க போல இருக்கு. அப்புறம் பார்த்தா எதுவும் பேசலையா, போயிட்டு காஃபி குடிச்சிட்டு வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அது வந்து தகுந்த நேரத்தில் தான் அந்த வேலைகள்லாம் சரியா நடக்கும். தொண்டர்களின் மன ஓட்டம் எப்படி இருக்கு, மக்களின் மன ஓட்டம் எப்படி இருக்கிறது, வாக்காளர்கள் மட்டும் கிடையாது, அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மன ஓட்டம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்களின் தலைமை அவதானிக்க கூடும். அதனால அவர்களினுடைய செயல்பாடு, அவர்களினுடைய முடிவு அடுத்தடுத்துதான் தெரியும். It is too early, it should not be too early, it should not be too late அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. ரொம்ப சீக்கிரமா பண்ணக்கூடாது, ரொம்ப தாமதமா பண்ணக்கூடாது. அதனால சரியான நேரத்துல எல்லாம் அவங்க சரியா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
தவெக கூட பேச்சுவார்த்தை சொல்றாங்க. தவெக கூட தான் கூட்டணி
அப்படியா அவங்க சொன்னாங்களா? அவங்க கிட்ட தான் கேட்கணும் நாம.
சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் அவங்க கிட்ட தான் கேட்கணும். அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை வெற்றி தலைவருக்கு நம்ம பொதுக்குழு தீர்மானத்து மூலமோ சிறப்பு தீர்மானத்து மூலமோ கொடுத்துட்டோம். அதனால முதலமைச்சர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தான். கூட்டணி குறித்து பேசுவதற்கான சிறப்பு குழு அவர் போட போறார். அவர்களினுடைய கடமை கடப்பாடுகளை அவர் உருவாக்க போறார். அண்ட் அதை தாண்டி கூட்டணியில யாரெல்லாம் சேர்க்கணும், யாரை அரவணைக்கணுங்கிற முடிவுகளையும் தலைவர் எடுப்பார்.